நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Karan Koli valarppu சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாட்டுக்கோழிகளுக்கு வரக்கூடிய செரிமான பிரச்சனையை நம்ம வந்து எப்படி சரி பண்ணுறது, இயற்கை மருத்துவத்தில் நம்ம எப்படி சரி பண்ணுறது, அதே மாதிரி இங்கிலீஷ் மெடிசன் யூஸ் பண்ணி நம்ம வந்து எப்படி சரி பண்ணுறது, அதே மாதிரி எதனால் வந்து நாட்டுக்கோழிகளுக்கு வந்து செரிமான பிரச்சனை வருது அப்படிங்கிறத பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
இப்போ எதனால் நாட்டுக்கோழிகளுக்கு வந்து செரிமான பிரச்சனை வருது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா அதுக்கு வந்து ரெண்டு ரீசன் இருக்குங்க. ஃபஸ்ட்டு ரீசன் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து தீவனங்களை நாம் கோழிகளுக்கு வந்து லேட்டாக போட்டால் அதுங்களுக்கு வந்து செரிமான பிரச்சனை வரும். இப்போ நீங்கள் காலையில் ஒரு ஒம்பது மணிக்கு தீவனம் போடுறீங்க அப்படின்னா மறுபடியும் நீங்கள் சாயங்காலம் தீவனம் வைக்கிறது தீவனம் வைக்கிறது வந்து ஒரு நீங்கள் ஒரு ஆறு மணிக்கு ஆறரை மணிக்கு அந்த மாதிரி நீங்கள் வந்து கோழிகளுக்கு வந்து தீவனம் போட்டிங்க அப்படின்னா அப்போ அதுங்களுக்கு அதுங்களுக்கு வந்து செரிமான பிரச்சனை வரும். இப்போ அதனால் நீங்கள் எப்பயுமே வந்து தீவனங்கள் வந்து போடும்போது நீங்கள் வந்து நாலு டு அஞ்சு மணிக்குள்ளே நீங்கள் வந்து தீவனங்கள் வந்து போட்டுடணும். அந்த கோழிகள் வந்து அஞ்சுலேருந்து ஆறு மணிக்குள்ளே அந்த தீவனங்கள் சாப்பிட்டு அப்புறம் வந்து அந்த கோழிகள் வந்து ஆறு மணிக்கு வந்து அடைஞ்சிரும். அடைய போகிற நேரத்தில் நம்ம ஆறு மணிக்கு ஆறரை மணிக்கு தீவனங்கள் போட்டோம் அப்படின்னா அதுங்களுக்கு வந்து செரிமான பிரச்சனை வந்து வரும். இன்னொரு ரீசன் வந்து என்னன்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா நம்ம தீவனங்களை வந்து மாற்றி வைக்கிறது. இப்போ நீங்கள் திடீர்னு வந்து கம்பு மக்காச்சோளம் அந்த மாதிரி போட்டுட்ருக்கீங்க, ரெகுலராக நீங்கள் கம்பு போட்டுட்ருக்கீங்க இல்லை மக்காச்சோளம் போட்டுட்ருக்கீங்க அப்படின்னா திடீர்னு ஒரு நாளைக்கு நீங்கள் வந்து கோழிகளுக்கு இப்போ நீங்கள் தீவனம் மாற்றுறீங்க, அரிசி மாற்றுறீங்க, திடீர்னு வேறு மாற்றி போட்டிங்க அரிசி போட்டிங்க அப்படின்னா அப்போ அந்த கோழிகள் வந்து திடீர்னு அரிசி சாப்பிடும். அப்போ அந்த கோழிகளுக்கு அது வந்து புதுசாக இருக்கங்காட்டி அப்பயும் வந்து செரிமான பிரச்சனை வரும். ஆனால் மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா வந்து தீனி நம்ம வந்து லேட்டாக போடுறங்காட்டி தான் செரிமான பிரச்சனை வரும். இப்போ செரிமான பிரச்சனை வந்த கோழிகளை நம்ம வந்து எப்படி வந்து கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்துட்டிங்க அப்படின்னா செரிமான பிரச்சனை வந்த கோழிகள் வந்து குருவிட்டே இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து கோழி வந்து குருவும். குருவுனதுக்கப்புறம் நீங்கள் அந்த கோழியை எடுத்து நீங்கள் அதில் அதோட இறப்பை தொட்டு பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து ரொம்ப வீக்கமாக கல்லாட்டம் இருக்கும். அப்படி இருந்தாவே அதுக்கு வந்து செரிமான பிரச்சனை தான். அந்த மாதிரி இருக்க கோழிகள் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்டிவாக இருக்காது, அங்கேயும் இங்கேயும் நெவுறாது, அப்படியே குருவிட்டே தான் நிற்கும். இது வந்து பொதுவாக கோழி வளர்த்தும் நண்பர்கள் எல்லாத்துக்கும் தெரியும். இருந்தாலும் வந்து புதுசாக வந்து கோழி வளர்த்துறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து தெரியாது, அதுக்கோசரம் நான் சொன்னேன். இப்போ நம்ம வந்து அது எப்படி நம்ம வந்து சரிப்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து இயற்கை மருத்துவத்தில் நம்ம எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் ஜீரகம் எடுத்துக்கோங்க, வேறு ஒன்றுமே தேவையில்ல. ஜீரகம் எடுத்துகிட்டு அந்த ஜீரகத்தை நீங்கள் வந்து மிக்சிலேயோ இல்லை வந்து கல்லுலையோ போட்டு வந்து நுணுக்கிக்கோங்க. நுணுக்கிட்டு நீங்கள் வந்து ஒரு ஒரு லிட்டர் தண்ணி எடுத்துக்கோங்க, இல்லை ஒரு அரை லிட்டர் தண்ணி எடுத்துக்கோங்க. அந்த தண்ணியில் அந்த ஜீரகத்தை போட்டு நீங்கள் அரை லிட்டர் தண்ணி எடுக்கிறீங்க அப்படின்னா கால் லிட்டரு வர வரையும் அந்த தண்ணி கால் லிட்டரு வர வரையும் நீங்கள் வந்து நல்லா சுண்ட விடணும். சுண்ட விட்டதுக்கப்புறம் நீங்கள் அந்த ஜீரக தண்ணியை வந்து எடுத்து அந்த கோழிகளுக்கு வந்து நீங்கள் வந்து கொடுத்தீங்கன்னா அப்படின்னா உங்களுக்கு செரிமான பிரச்சனை வந்து சரியாகும்.
இப்போ நீங்கள் இதை வந்து எப்படி கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, முதல்ல செரிமான பிரச்சனை இருக்கக்கூடிய கோழிகளை வந்து நீங்கள் தனியாக எடுத்து வச்சுக்கணும். தனியாக எடுத்து வச்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து அதுக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு நீங்கள் வந்து எந்த தீவனமும் அதுக்கு வந்து நீங்கள் வந்து கொடுக்கக்கூடாது. நீங்கள் நார்மல் வாட்டரும் அதுக்கு வந்து கொடுக்கக்கூடாது. நீங்கள் நார்மல் வாட்டர் கொடுக்குறதுக்கு பதிலாக தான் நாம் இப்போ சொன்ன அந்த ஜீரக தண்ணியை நீங்கள் அது அதுங்களுக்கு வந்து கொடுக்கணும். காலையில் ஒரு டைம், சாயங்காலம் ஒரு டைம், மத்தியானம் ஒரு டைம், இந்த மூணு டைம் நீங்கள் ஒரு நாளைக்கு அந்த ஜீரக தண்ணியை நீங்கள் அதுங்களுக்கு கொடுத்துட்டு வந்துகிட்டே இருந்தீங்க அப்படின்னா அதுக்கு அதுங்களுக்கு வந்து செரிமான பிரச்சனை வந்து சரியாயிரும்.
இப்போ வந்து இங்கிலீஷ் மெடிசன் நாம் வந்து எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு டானிக் இருக்குது. அது பேர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ப்ரூட்டோன் அப்படிங்கிற ஒரு டானிக், அதாவது லிவர் டானிக் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. உங்களுக்கு நான் ஸ்க்ரீனில் உங்களுக்கு நான் வந்து காமிச்சிருக்கேன். அதை நீங்கள் வந்து வாங்கிட்டு வந்து அந்த செரிமானம் பிரச்சனை இருக்கக்கூடிய கோழிகளுக்கு நீங்கள் வந்து கொடுத்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து சரியாக போயிடும். இப்போ வந்து அளவு முறை என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஒரு மூணு கிலோ நாலு கிலோ சேவலாக இருக்குது அப்படின்னா நீங்கள் அந்த லிவர் டானிக்கில் நீங்கள் வந்து ஒரு எம்எல் கொடுக்கலாம். ஒரு எம்எல் அந்த லிவர் டானிக் மருந்து எடுத்துக்கோங்க. அப்புறம் மீதி வந்து ஒரு எம்எல் வந்து தண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து தண்ணி கலந்து கொடுத்தா தான் அது வந்து நல்லா உங்களுக்கு வந்து கேட்கும். அதனால் ஒ ஒரு எம்எல் அந்த லிவர் டானிக்கு மருந்து, அப்புறம் மீதி ஒரு எம்எல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி தண்ணியில் கலந்து நீங்கள் வந்து ஒரு மூணு கிலோ நாலு கிலோ இருக்குன்னா அப்போ அந்த கோழிகளுக்கு நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா அது வந்து சரியாயிரும். இல்லை ரெண்டு கிலோ ரெண்டரை கிலோ இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ஜீரோ பாயிண்ட் வந்து செவன் கொடுக்கலாம். ஜீரோ பாயிண்ட் ஃபைவோட கொஞ்சம் சேர்த்து zero point seven zero point eight கொடுக்கலாம். இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ இருக்குது ஒன்றரை கிலோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் கொடுக்கலாம். அரை கிலோக்கும் கம்மியாக இருக்குது கோழிகள் வந்து கோழி குஞ்சுகளாக இருக்குது, ஒரு மாத குஞ்சுகளாக இருக்குது, ஒன்றரை மாத குஞ்சுகளாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து தண்ணியில் கலந்து வச்சிடலாம். அந்த தண்ணியில் கலந்து வைக்கிற அளவு வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு லிட்டருக்கு ஒரு எம்எல்னு நீங்கள் வந்து தண்ணியில் கலந்து வச்சிங்க அப்படின்னா சின்ன குஞ்சு சின்ன குஞ்சுகளுக்கும் செரிமான பிரச்சனை இருந்ததுன்னா அது வந்து சரியாயிரும். கண்டிப்பாக இன்றைக்கி பார்த்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் வந்து நம்புகிறேன். மேலும் உங்களுக்கு வந்து எந்த மாதிரி வீடியோக்கள் வேணும் அப்படிங்கிறது வந்து சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து எடுத்து போடுறேன். அப்புறம் வந்து இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதோ டவுட் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து உங்கள் கமெண்ட் வந்து படித்து பார்த்துட்டு நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். ரிப்ளை பண்ணாமல் போக மாட்டேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா ஒரு லைக் போட்டுக்கோங்க. அப்புறம் நமக்கு உங்களுக்கு வந்து Karan Koli valarppu channel பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட்டும் பண்ணுங்கள். உங்களை நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.